இப்போ நம்ம தமிழ் மரபு எப்பயுமே வந்து முன்னோர்கள், அதாவது நம்ம அப்பா, அம்மா, பாட்டன், தாத்தா, பாட்டி அந்த மாதிரி இருக்க வந்து வந்து வழி வழியா கும்பிட்டு
அவங்க தான் வாழ்றாங்க. அவங்க தான் ஒவ்வொரு அணுவுல இருந்தே ஒவ்வொரு இதுல இருந்து அந்த அறிவு யார் கொடுத்தா அந்த இதுக்கு அப்படின்றது அந்த அணுவுக்குள்ளேயே அது பதிஞ்சிருக்கு. அந்த அணுவை உடைச்சு பார்க்கும்போது ஒரே நாள்ல வந்து நான் தியானம் கத்துக்கிறேன், நான் குண்டலினி விழிப்புறேன், கண்ணை மூடி செஞ்சுட்டு மந்திரம் சொல்லிட்டேன், நீ எல்லாத்துக்கும் நான் நமஸ்காரம் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து அரவணைச்சு போக போறேன். அப்படியே இந்த படைப்பை பூரா அப்படியே பார்த்து அப்படியே புரிஞ்சுக்கிட்டேன்னு கடவுளை உள்ள இறக்கிறேன். எப்படி இறக்குவ?
வணக்கம். குருவே சரணம். ஐயா, நம்ம இப்போ நம்ம தமிழ் மரபு எப்பயுமே வந்து முன்னோர்கள், அதாவது நம்ம அப்பா, அம்மா, பாட்டன், தாத்தா, பாட்டி அந்த மாதிரி இருக்க வந்து வந்து வழி வழியா கும்பிட்டு வர்றவங்க. இப்போ வந்து அவங்க இறந்த திதியிலையோ இல்லைன்னா ஒவ்வொரு மாசத்துல இருக்க அமாவாசை அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து முன்னோர் வழிபாடு வந்து பண்றோம். இப்போ எல்லா அமாவாசையை விட ஆடி, புரட்டாசி, தை இந்த அமாவாசைகள் வந்து அதிகமான விசேஷம் இருக்க மாதிரி வந்து எல்லாரும் போய் கும் எல்லாரும் போய் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதோட விளக்கம் இல்லைன்னா அதோட தன்மை எப்படியா வந்து இவ்வளோ காலமாக கடந்து வந்திருக்கு?
ம். இப்போ உங்க முன்னோர்கள்லாம் யாரு?
எங்கள் அப்பா அம்மா, தாத்தா பாட்டி.
ஓகே. இவங்க உங்களுடைய தொடர்புல இருக்காங்களா இல்லையா?
எங்கள் அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்க, தாத்தா பாட்டி உயிரோடு இருக்கிறதுனால அவங்க தொடர்பு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருக்கவங்க தெரியலை.
தெரியல. அப்படியே அப்படியே இருக்காங்களா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா தொடர்புல தான் இருக்காங்க.
ம்.
எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறந்து வந்த கூடிய உங்களுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது உங்க அப்பால இருந்து வந்த அணுக்கள், அந்த அணுக்கள்ல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு தலைமுறைகள் இருக்கு. அந்த அணுக்கள் இருபத்தி ஏழு தலைமுறையோட பதிவு இருக்கும். அதாவது அந்த ஒரு சின்ன துளி தான், அந்த துளியில வந்து இருபத்தி ஏழு தலைமுறைகளுடைய பதிவுகள் அப்படியே ஒட்டு மொத்தமா கடத்தப்படும் குரோமோசோம் மூலமா. அப்படியே கடத்தப்பட்டு உள்ளுக்க இருக்கு, இப்பயும் இருக்கு. இவர் கேள்வி கேட்கிறாரு, இவர் கூட வந்து இருபத்தி ஏழு தலைமுறைக்கு உள்ள விஷயங்கள் இருக்கும். அப்ப இவர் அந்த இருபத்தி ஏழு தலைமுறைக்கு உள்ள இருக்க இருக்காங்க அப்படின்னா, அப்ப இவரு எப்படி வந்து ஒற்றைப்படையா இருக்காரா, இல்ல இருபத்தி ஏழு பேரா இருக்காரா? அந்த கேள்வி வரும். இருபத்தி ஏழு பேரா தான் இருப்பாரு. இவருக்கு இல்ல, இவருக்குன்னு தனிப்பட்ட ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இருப்பாங்க. இருபத்தி எட்டாவது ஆளா அது இவர் இருப்பார்.
நீங்க பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஏழு தலைமுறையையும் இவர் சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. எப்படி? கர்ம ரீதியாகவும் சுமந்துக்கிட்டு இருக்காது. அவங்களுடைய ஆசைகள் பூர்த்திகள் எல்லாமே சரி இந்த உடம்பு மூலமா மனசு மூலமா செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. இப்ப இவர் வாழ்க்கையில் நடக்கிற இருபத்தி நாலு நேரமும் இவருடைய வாழ்க்கை என்கிட்ட இல்லை. அவங்க தான் வாழ்றாங்க. அவங்க தான் ஒவ்வொரு அணுவுல இருந்தே ஒவ்வொரு இதுல இருந்தே அவங்க தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் வாழ்ந்து அவங்களுக்கு பிடிச்சதை தான் மன எண்ணங்களா உருவாக்கி அவங்க சாப்பிட்றாங்க. சில நேரங்கள்ல அந்த விஷயங்களை செய்யறாங்க. அதுக்கு மேல நீ வந்து வீம்பு பண்ணி உன் உடம்பு மனசு உள்ள இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் மாறி நீ கேட்டு செய்ய ஆரம்பிச்ச அப்படின்னா உனக்கு அடி விழுந்துரும். அடி விழுந்துரும், இல்லை படுத்துருவ. இல்லை நீ அதை சாப்பிடுன்னு உன்னை உணர வைப்பாங்க. நீ வந்து உன் முன்னோர்கள் நான்வெஜ்ஜே சாப்பிட்டு வந்திருக்காங்க, நான் நான்வெஜ்ஜே சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு நீ விட்ட அப்படின்னா உன்னை விடவே மாட்டாங்க. அது அதுக்குன்னு தனி பலம் உள்ள இருக்க கர்ம கட்டமைப்பெல்லாம் உடைக்கிற அளவுக்கு இருபத்தி ஏழு தலைமுறைக்கு உடைச்சு சுக்குநூறாகிற அளவுக்கு உன்கிட்ட பலம் இருக்கணும். இருக்குமா? நீ ஒரு ஒரு நேத்து நடந்த பாஸ்டன்ஸை அழிக்க முடியுமா மூளையிலிருந்து?
முடியாது.
முடியாது. அப்ப இருபத்தி ஏழு தலைமுறையா இருந்த விஷயங்கள் வந்து எப்படி அழிக்கப்படும்? இதெல்லாம் அழிச்சு போனாத்தான் நான் அன்னைக்கு சொன்ன குண்டலினி சக்தியாலும் சரி, நீ ஞானி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆ.
கடந்த காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை. இப்போ இருபத்தி ஏழு முறை கடந்த காலம் இருக்கு. இந்த கடந்த காலத்துக்குள்ள இறந்தவங்களுக்கும் எதிர்காலம்னு நினைச்சு செத்துருப்பாங்களே, எவ்வளவு ஆசைகள் இருந்திருக்கும்.
ஆமாங்க.
அப்ப அவன் என்ன உன்கிட்ட இருந்து ஒண்ணு ஒண்ணா வந்து எட்டி பார்ப்பேன்ல. உன் மூக்கு ஒரு மாதிரி இருக்கு, உன் அப்பா அப்பா மூக்கு மாதிரியே, கண்ணு ஒரு மாதிரி இருக்கு, முடி ஒருத்தன் மாதிரி இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கவேன்.
ம்.
அதே மாதிரி உள்ள இருந்து வரக்கூடிய குணநலங்கள்லாம் அவன்கிட்ட இருந்து தானே வந்து ஆகணும், அப்படித்தானே இருக்கு. அப்ப அவனும் அதை சூட்சுமமா வேலை செய்யத்தானே செய்வான். அப்போ உன் வாழ்க்கையை நீ முழுசா வாழலைன்னு தானே அர்த்தம். அந்த உள்ள இருக்கக்கூடிய டிஎன்ஏவோட அமைப்புகள் ஒட்டுமொத்த இதா வாழுது. அப்ப என்ன அர்த்தம் இது புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உன் தசையை எடுத்து குத்தி ஒரு மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்தீங்கன்னா உள்ள செல்கள் இருக்கு. செல்களுக்குள்ள அப்படியே நோண்டி பார்த்த இது பண்ணேன்னா உங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு ஒன்று இருக்கும்.
ஆ.
அந்த ப்ரொடக்ஷன் இப்படி ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஒரு ப்ரொடக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. இது இருந்துகிட்டே இருக்கிறது ஒரு டயத்துல பார்த்தீங்கன்னா சுத்தி எல்லாத்தையும் ஒரு இன்னும் நுண்ணோக்கியில ஜூம் பண்ண ஜூம் பண்ண பார்த்தீங்கன்னா கிருமிகள் தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
அப்ப இந்த ஒட்டுமொத்த உடம்பும் நீ வந்து ஒரு நுண்ணோக்கியில நீ பார்த்தீங்கன்னா கிருமி
கிருமியின் கூட்டமைப்பு.
ஆஹ் மொத்தமா இத்தனை ஒரு பத்து ஆயிரம் லட்சம் கிருமிகள் சேர்ந்து ஒன்னா வச்சு நீ ஒரு உருட்டி வச்சிருந்தேன்னா ஒரு மனிதன் உன் கண்ணுக்கு தெரியல. இது நுண்ணோக்கி கண்ணு மாதிரி நம்ம கிட்ட இருந்து இப்படி பார்த்தேன்னா அவன் பக்கத்துல புழு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டு இருக்கும், இது பண்ணிக்கிட்டு இருக்கும், கொச கொசன்னு இருப்ப, கொச கொசன்னு ஒரு மாதிரி க கடன் கொடூரமா இருப்ப.
பாக்டீரியா ஏதோ
நீ அழகுன்றத விஷயமே வந்து இந்த கண் அமைப்பு பெற்றுட்டேன்னா அழகே இல்லை உனக்கு, அருவருப்பா தெரியும்.
அருவருப்பா தெரியும்.
இப்ப அதை உணரக்கூடிய தன்மையில நம்மளுக்கு இல்லை. அதனால கருவிகள் இருக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு. சரி அதையும் உடைச்சு போற அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை உடைச்சு போனேன்னா அணு இருக்கு.
ம்.
அதுதான் ஆட்டம்ஸ். அந்த ஆட்டம்ஸ்குள்ள வந்து நிறைய நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் அந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த ஆட்டம்ஸ்குள்ளே உள்ளே போகும்போது அந்த ஆட்டம்ஸ் அந்த ஆட்டம்ஸ் வந்து ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் படி சுற்றுது. அது வந்து இப்படி தான் சுற்றணுன்ற முறை இருக்குது அதுக்கு. அது அது அதுபடி தான் சுற்றுது. அந்த அறிவு யார் கொடுத்தா அந்த இதுக்கு அப்படின்றது அந்த அணுவுக்குள்ளேயே அது பதிஞ்சிருக்கு. அந்த அணுவை உடச்சி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நம்ம டிஎன்ஏல வந்து அதுக்கு இதுக்கு சம்மந்தப்படுத்தி சொல்கிறேன். அந்த டிஎன்ஏல வந்து ஒரு பர்சன்ட் தான் நம்மகிட்ட பதிவே இருக்குது. இருபத்தி ஏழு தலைமுறைகள் ஒரு டிஎன்ஏல எடுத்தேன்னா, ஒரு டிஎன்ஏடைய ஸ்ட்ரக்சர் எடுத்தேன்னா மீதி எல்லாமே எம்டியாக இருக்குது.
ம். ம்.
அந்த ஒரு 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 ப ஒரு ஒரு பர்சன்ட் பதிவுலேயே எவ்வளோ பில்லியன் ஆண்டுகள் நீ வந்து கடந்து வந்திருக்கேன்னு பார்த்துக்க. இன்னும் அதாவது எப்படி சொல்லணும்னா, அந்த மெமரி கார்டு ஸ்கேன் டிஸ்கில் வந்து ஒன் டிபி டிபின்னு சொல்கிறாங்களே, அதில் வந்து நான் இவ்வளோ பதிஞ்சிட்டேன் இவ்வளோ இருக்குன்னு, அது மாதிரி ஒரு பர்சன்ட் தான், நூறு பர்சன்ட்ல ஒரு பர்சன்ட் தான் பதிஞ்சிருக்கு உடம்புலே.
இல்ல. ஆ. ம்.
அந்த ஒரு பர்சன்ட்டை நம்ம வந்து டாலரேட் பண்ண முடியாமல் எவ்வளோ சண்டைகள், சச்சரவுகள், கோபங்கள், கொலைகள் எவ்வளவோ நடக்குது. அதுதான் காரணம். என்ன காரணம்? உள்ளே இருந்து அவன் அவன் பேசுகிறேன் அவனோட ஆசையை வச்சு. அது மட்டும் இல்லை, இங்கே உள்ளே இருக்க வெளியே இருக்கவனையும் கூப்பிடுவேன். கூப்பிட்டு வா, நீ கொஞ்சம் துணைக்கு வா, எனக்கு இன்னைக்கு வந்து சாப்பிடணும் போல இருக்கு வா அப்படின்னு துணைக்கு வான்னு கூட்டிகிட்டு வந்து உள்ளே இழுத்து விட்டு வேடிக்கை பார்த்துருவேன். அதே அது பொண்டாட்டி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, புள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சரி, எல்லாத்துக்கும் இருக்குது. ஒரே நாளில் வந்து நான் தியானம் கற்றுக்கிறேன், நான் குண்டலினி விழிப்புறேன், கண்ணை மூடி செஞ்சுட்டு மந்திரம் சொல்லிட்டேன், நீ எல்லாத்துக்கும் நான் நமஸ்காரம் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து அரவணைச்சு போக போகிறேன், என் வாழ்க்கையை நான் மாற்ற போகிறேன் அப்படின்னா ஒரு அடி தான் ஃபஸ்ட்டு அடித்தாங்க. இப்படி செஞ்சேன்னா உன்னைய பத்து இல்லை நூறு அடி போட்டு வெளு வெளுன்னு கொன்றுவாங்க. அப்போதான் நோண்டி பார்த்து பின்னாடி இருந்து ஒருத்தன் குத்துவேன், முன்னாடி இருந்து ஒருத்தன் குத்துவேன், நடு மண்டை நச்சுன்னு அடிப்பேன். நீ பண்ணவே முடியாது, வாய்ப்பே இல்லை. இது யதார்த்தமான ஆன்மீகம் நான் சொல்கிறது, ப்ராக்டிக்கலாக ஆன்மீகம். சும்மா உடையை போட்டுட்டு ஒரு இதை வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்து யோகா மாதிரி அதெல்லாம் நடக்காது. பரிணாம வளர்ச்சிக்கு நீ பக்கத்தில் வந்தேன்னா நீ முயற்சி பண்ணலாம் இயற்கையாக. பரிணாம வளர்ச்சி அதுக்கு உதவலைன்னா நீ ஒன்றுமே முடியாது, பெஸ்ட் பண்ண முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ இதில் வந்து நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், இதை பண்ண போகிறேன், முயற்சி பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், இது இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கக்கூடியதில் இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப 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 சொற்பமான ஒரு விஷயங்கள். ஒரு எறும்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, எறும்பு வந்து உங்களை முழுமையாக பார்த்துருமா? அதுக்கு நீங்கள் விட சொல்லுங்க.
வாய்ப்பு
ஒரு சின்ன எறும்பு உங்கள் காலு கீழே ஊறுது, உங்களுடைய மனித உருவத்தை கீழே இருந்து இப்படி உங்களை ஃபுல்லாக வந்து பார்த்துருமா? பார்த்துட முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
அது என்னவா நினைக்கும்னு ஒரு அசம்சன் சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த நம்ம எப்படி ஒரு மலையை பார்க்குறோம், நம்ம ஒரு பெரிய விஷயங்கள் எப்படி இந்த வானத்தை எப்படி பார்க்குறோம், அது மாதிரி அதுக்கு தெரியலாம்.
ம் இருக்கலாம். மனிதனோட தெரியுமான்றதோட தெரியாது.
தெரியாது.
ஏதோ ஒரு உயிரினம் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை அது கூட அதுக்கு யோசிக்கக்கூடிய வழியே இருக்காது, இல்லை முழுமையாக பார்க்கக்கூடிய கண்ணமைப்போட அதுக்கு இல்லை.
ம். இருக்காது.
அந்த மாதிரி இருக்கும்போது பிரபஞ்சத்துல அதை விட ரொம்ப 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 குட்டியானவங்க நம்ம.
நம்ம.
புள்ளி புள்ளிக்கும் உள்ள ஒரு முடி எடுத்து லட்சம் கூறு போட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அதுக்கும் உள்ள இருக்கேன் நம்ம. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம், அப்படியே இந்த படைப்பை பூரா அப்படியே பார்த்து அப்படியே புரிஞ்சுக்கிட்டோன்னா கடவுளை உள்ள இறக்கிறேன்.
யா.
எப்படி இறக்குவ? இப்படி மேலே பார்த்தா கூட அது ஆகாயம்னு சொல்ற. ஆனா இது ஆகாயமா? அந்த ஆகாயம் இது இல்லைன்னு நீ தெரிஞ்சுக்கிறதுக்கே நிறைய நாள் ஆகும். சூரியோட ஒளி கதிரினால வந்து அது வெளிச்சமா பரவி ஸ்ப்ரெட் ஆகிறனால தெரியக்கூடிய ஒரு ஒளி, அவ்வளவுதான். அதுல நீல நிறம் நம்மளுக்கு பிரதிபலிக்குது நிறையா. அதை வச்சுட்டு நம்ம ஆகாயம் சொல்றோம். இது ஆகாயமா? ஆகாயம்லாம் இல்லை. சில விஷயங்களை நிலம், நீர், இதை நீ சொல்லலாம். நெருப்பு சக்தியோட இன்னொன்னு சொல்ல முடியாது. நெருப்பு சக்திக்கு கூட அழிவு இருக்கு, மாறும். வெப்பம்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? உடம்புல உனக்கு வெப்பம் இருக்குது.
ம்.
அந்த வெப்ப சக்தி தான் உனக்குள்ள உயிரா இருக்கக்கூடிய அந்த சக்தி.
ம்.
அந்த சக்தியை நீ மாத்த மு அந்த சக்தி தான் வந்து உன்னை தொடர்பு நிலையிலே வச்சிருக்கிறது. அந்த வெப்ப சக்தியை சொன்னா சொ ஆற்றாலே ஆக்கவோ அழிக்கவோ முடியாது சொல்றாங்களே, இந்த சக்தியை தான் நீ மடைமாற்றமா பண்ண முடியும்.
முடியாது. ம்.
ஆற்றவோ அழிக்கவோ முடியாது. இன்னொரு வகையான சக்தியா மாற்ற முடியும்னு சொல்றாங்களா, இந்த குண்டலினி சக்தியை தான், வெப்ப சக்தி. இதுக்கு அழிவே இல்லை இந்த சக்திக்கு. இது கூட எல்லா இடத்துலையும் வித்தா இருக்கு. இந்த பிரபஞ்சம் பூரா வித்தா இருக்கு. இன்னமும் விரிஞ்சு போய்கிட்டே இருக்கு அந்த வித்து. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன விஷயமா இருந்துக்கிட்டு நம்ம இவ்வளவு பெரிய அண்டங்களையும் பார்த்து இது பண்ணி நம்ம நினைச்சு நினைச்சுக்கிறோம். இதை பார்க்கன்னு நினைச்சனாலதான் இந்த உருவமே கிடைச்சிருக்கு. அது ஒண்ணு சரியா? இதை பார்க்கன்னு நீ எந்த ஒரு உயிரினத்து உடம்புல இருந்து நினைச்சையோ தெரியாது, நான் நினைச்சேனே தெரியாது. பார்க்குறேன், பார்த்து என்னால் புரிஞ்சுக்கிற முடியல. ஆனால் நான் புரிஞ்சுக்கிறனும், நான் உணரணும், இதை படைப்போட அத்தனை தத்துவங்களையும் நான் கரைச்சி குடிச்சு நான் கடவுள் நிலையை அடைஞ்சிடணும் அப்படின்னா, அந்த அடைஞ்சவங்களே கேட்டால் கூட இப்படி சொல்ல மாட்டாங்க. இன்னும் இருக்குப்பா நிறையா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன என்ன செய்ய என்ன பண்ண முடியும்? அவங்களா நினைச்சு ஏதாவது ஒரு பிச்சையை தூக்கியிருந்தா அவன் ஒருத்தர் இருக்கு அப்படின்னு, இப்போ எறும்பு நம்மளுக்கு கீழே கால் போகும்போது மிதிப்படாமல் இருந்து செத்து போயிடக்கூடாது, தண்ணி கிண்ணியை ஊற்றி செத்து போய் செத்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த எறும்பை தூக்கி பாதுகாப்பாக தூக்கி அந்த ஓரத்தில் வச்சு விட்டு விட்டுறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி எங்கிட்ட ஒருத்தர் நினைக்கணும். மேலே இருந்து மேலெல்லாம் மேலே ஒருத்தன் நினச்சிக்கிறாங்க, ஒரு சக்தி அது நினைக்கணும். நாங்கள் ஒருத்தன் ஏதோ ஒன்று செய்கிறேன், நான் போ ஒரு சின்ன ரொட்டி துண்டு போடுறேன், போட்டு இந்த பிச்சையை எடுத்துக்கிட்டு நீ ஒரு ஒரு பத்து கோடி வருஷத்துக்கு வாழு போ. ஒரு எறும்புக்கு ஒரு பிஸ்கட் எவ்வளோ வருஷம் ஆகும்? அதே மாதிரி இருந்தால் ஒரு சின்ன துளி நானும் வாழ்ந்துக்கு அப்படி நினைக்கணும். அவங்க நினைக்கணும். அதுக்கு நீ தயார் நிலையில இருக்கணும். அதுக்கு எல்லாமே தயார் நிலையில இருக்கணும். இதுல எதுவுமே இல்லாம ஆன்மீகம் ஆன்மீகம்னு நம்ம வாயிலே நல்லா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், வருஷம் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்கலாம். செடி மூலமாக நம்மளுக்கு ஞானத்தை உணர்த்துவாங்க, ஒரு எழுத்து மூலமாக, ஒரு புக்கில் இருக்க எழுத்து மூலமாக ஞானம் வரும். ஞானம்னா புரிதல், நம்மளுக்கு விடைக்கு தெரியும், ஞானம் வராது, புரிதல். அந்த அதே மாதிரி நீ உனக்கு வந்து வெளியில இருந்து யார் சொல்லி கொடுத்தாலும் இது ஒன்னாலும் புரியாது. நீயா அந்த உடலை ஒருவேளை மனமே கற்பனை பண்ணி அவங்கள ஏமாத்திருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? ஏன்னா அந்த பிரபஞ்சமே வந்து மாயன்னு சொல்லிட்டாங்க, எல்லாமே மாய. முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்லிட்டு நீ தான் எப்பயுமே வழிபட்டுக்கிட்டு இருக்க, கொடுத்துக்கிட்டு தானே இருக்க, நீ தான் செய்ய போற, நீ உனக்கு வேண்டுற சார.
கொடுத்துட்டு தான் இருக்கும். அமாவாசை அந்த இது அமாவாசை அந்த இதுக்கு.
ஆஹ் அமாவாசை இதுன்றது ஒரு இது இல்லை, ஒன்றும் இல்லை. அதாவது எப்படின்னா பயணம். அப்ப என்ன பண்ணுது அப்படின்னா அந்த மூலாதார சக்தியில அதிகமான சக்தி நிலையை நம்மளுக்கு கொடுக்குது.
ம்.
இந்த டயத்துல அதை பயன்படுத்தி நம்ம.